அனைவருக்கும் வணக்கம். Hi all. So this is Madan Raj on behalf of Adda247 Tamil. So நான் என்ன கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா வந்துட்டு டெக்னிக்கலில் வந்துட்டு சிவில் இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட் கிளாஸஸ் வந்துட்டு நான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு 3 வீடியோ வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ எதை பற்றி அப்படின்னா TNPSC combined technical service எக்ஸாமை பற்றி. ஓகேங்களா? ஸோ அதாவது இன்றைக்கி வந்துட்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date diploma plus ITI level இன்றைக்கி வந்துட்டு லாஸ்ட் டேட் 12 மணி வரைக்கும். ஓகே, யார் யார் அப்ளை பண்ணலையோ ப்ளீஸ் do apply. Okay, என்னைக்கு எக்ஸாம் அப்படின்னா நவம்பர் 9 வந்துட்டு எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? நவம்பர் 9 வந்துட்டு எக்ஸாம் இருக்கும். இதை பற்றின ஒரு டீட்டெயில் வந்துட்டு ஃபுல்லாகவே சிலபஸ் இது எல்லாமே வந்து சொல்லியிருப்பேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஷன், அதாவது 2021ல் நடந்த JDO எக்ஸாமுக்கான ஒரு கொஷின். அந்த கொஷின் பேப்பரில் இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, நம்ம நடத்தின நம்ம பார்த்த அந்த ஓவர் வியூலேருந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஸோ வேற என்ன கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 20 கொஷின் கிட்ட இருக்கும். Okay, we shall discuss those questions. சரிங்களா? செப்டம்பர் 25லேருந்து வந்துட்டு ஒரு டெக்னிக்கல் பேட்ச் வந்துட்டு இந்த TNPSC சிடிஎஸ்க்கு வந்துட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. ஓகே, டிப்ளமோ லெவல் இந்த இதுக்கு வந்துட்டு ஆரம்பிக்க போகிறாங்க. Okay, so please do make use of it. கண்டினியூஸாக வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள் வீடியோஸை, அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். ஓகே, வேறு ஃபர்தர் டீட்டெயில்ஸ், வேறு ஏதாவது அட்மிஷன்ஸ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நம்பர் கொடுத்துருக்க நம்பரை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும். Okay, so we shall move on to the topic. Okay, it? Okay, so இதான் 2021ல் நடந்த இந்த டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். சரிங்களா? JDO எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் இது. ஓகே, ஸோ இதில் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 20வது கொஷின்லேருந்து இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். So wickets apparatus. Okay, so 20th question பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு relative density of sand indicates. Okay, relative density of sand எதை குறிக்குது அப்படின்னா வந்துட்டு லூஸ்னஸ் ஆஃப் சாண்ட். சாண்ட் வந்துட்டு எவ்வளோ லூஸாக இருக்கு, சரிங்களா, எவ்வளோ லூஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி அதை குறிக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா actual decrease in the volume of voids of sand divided by maximum possible decrease in the volume of voids. இதான். So ratio of actual decrease in the volume of voids divided by maximum possible decrease in the volume of voids of sand. So இதான் வந்துட்டு ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இது மெயினாக அந்த ரிலேட்டிவ் டென்சிட்டி எதை குறிக்க யூஸ் ஆகுது அப்படின்னா வந்துட்டு இதை வச்சு என்ன கண்டுபிடிப்பாங்க, என்ன எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு safe bearing capacity of soil. So ஒரு சாயிலோட சேஃப் பியரிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்க உதவுது. ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா density and sand compared with density of water இல்லை, bulking density of sand, bulking of sand, இது எல்லாமே இல்லை. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா சாண்ட் வந்துட்டு இந்த அளவுக்கு லூஸாக இருக்குது. ஒரு மண் ரிலேட்டிவ் டென்சிட்டி கண்டுபிடிச்சோம்னா இந்த சாண்ட் வந்துட்டு இந்த அளவுக்கு லூஸாக இருக்குது. அதனால வந்துட்டு இதில் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் வந்துட்டு இங்கே போடலாம். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருப்போம், சரிங்களா, என்னென்ன type of foundation, loose soil அந்த மாதிரி. ஸோ இந்த ரிலேட்டிவ் டென்சிட்டியை வச்சு தான் என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன் போடலாம் அப்படின்னு வந்துட்டு கண்டுபிடிப்பாங்க. Okay, so relative density is use to find the evaluate the safe bearing SBC of soil. Okay, 21, சரிங்களா? Determination of percentage of individual grain size present in the soil is known as individual. அதாவது இண்டிவிஜுவல் ஒரு மணல்ல இருந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் கிரைனோட சைஸை வந்துட்டு நம்ம டிட்டர்மைன் பண்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் வந்துட்டு கிரைன் சைஸ் அனலைஸ். ஸோ பேர்லேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? Grain size analyse, stability analyse, compressibility analyse, strength analyse, இது எதுவுமே இல்லை. நம்ம என்ன பண்றோம், இதுல இண்டிவிஜுவலா ஒரு கிரைன் மண்ணுல இருந்து ஒரே ஒரு பீஸ், அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு யூனிட், ஒரு சின்ன இது மண் இருக்குல்ல, அதை எடுத்து அதோட ஒரு இதை வந்துட்டு அதோட சைஸை கண்டுபிடிக்கணும். ஸோ அது வந்துட்டு கிரைன் சைஸ் அனலைஸ், சரிங்களா? இதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன்லாம் தேவையில்லை, கொஷினை பார்த்தாலே இப்போ தெரியும். So next question, the ratio of unit of weight of soil solids to that of water is known as specific gravity, சரிங்களா? Specific gravity. So ஜென்ரலாகவே வந்துட்டு அந்த யூனிட் வெயிட் ஆஃப் சாயில் இல்லை unit weight of any substance divided by unit weight of water, சரிங்களா? அந்த வாட்டரை கொடுத்துட்டாலே, சரிங்களா, அதுக்கு வந்துட்டு ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி. ஸோ இதுக்கு இன்னொரு பேர் தான் வந்துட்டு ரிலேட்டிவ் டென்சிட்டி, நம்ம இங்கே பார்த்தோம், சரிங்களா? Relative density. Okay, relative density. So relative density, specific gravity அப்படின்னா வந்துட்டு unit of soil solids divided by water. இது வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா வந்துட்டு unit of substance divided by unit of water at, இது என்ன டிகிரியில் அந்த வாட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ வாட்டர் அட் 4 டிகிரி செல்சியஸ்ல வந்துட்டு இருக்கணும். அதுக்கு பேர் வந்துட்டு specific gravity or it is known as relative density, சரிங்களா? Void ratio, porosity, degree of saturation அதெல்லாம் இல்லை, சரிங்களா? வாய்ட் ரேஷியோ அப்படின்னா வந்துட்டு அந்த ஒரு சாலிட்ஸ்ல எவ்வளோ வந்துட்டு அந்த வாய்ட்ஸ் இருக்கு அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ போரோசிட்டி அதே மாதிரி தான் ஒரு டிகிரி ஆஃப் சேச்சுரேஷன் அப்படின்னா வந்துட்டு அந்த மணல்ல வந்துட்டு தண்ணி எவ்வளோ கலந்துருக்கு, எவ்வளோ வந்துட்டு சேச்சுரேட் ஆயிருக்கு, சரிங்களா, அந்த மணல் அப்படின்னு சொல்றது தான் வந்துட்டு டிகிரி ஆஃப் சேச்சுரேஷன். அதெல்லாமே கிடையாது. So specific gravity. So specific கிராவிட்டினாலே வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்து கீழே வாட்டர், மேலே வந்துட்டு எந்த substance, either it solid or whatever substance it may be. So 23, the minimum water content at which the soil will flow is known as. So ஜென்ரலாக வந்துட்டு ஒரு வாட்டர் கண்டென்ட் அதில் ஃப்ளோ ஆகுது, அதனாலே வந்துட்டு லிக்விட் லிமிட், சரிங்களா? மினிமம் ஒரு மினிமம் வாட்டர் கண்டென்ட்ல அந்த சாயில் வந்துட்டு அப்படியே ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும், அதுக்கு பேர் தான் வந்துட்டு லிக்விட் லிமிட், சரிங்களா? ஷ்ரிங்கேஜ் லிமிட் அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு மாய்ஸ்சர் கண்டென்ட், எந்த இதுல வந்துட்டு எந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்ல வந்துட்டு இந்த சாயில் வந்துட்டு ஷ்ரிங்க் ஆகிறத நிறுத்துதோ, சரிங்களா? அந்த அதில் அதாவது ஒரு சாயில்னு ஒரு மணல் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கும், அது எந்த ஒரு கண்டிஷன்ல வந்துட்டு அந்த அதுல இருக்க அந்த வாட்டர் கண்டென்ட் ட்ரை ஆகி ட்ரை ஆகி ஒரு இடத்துல வந்துட்டு அந்த தண்ணி அந்த மணல் வந்துட்டு ஷ்ரிங்க் ஆகிறத நிறுத்தும், சரிங்களா? அதுதான் வந்துட்டு shrinkage limit. For example plastic limit எடுத்துக்கலாம், அது எல்லாத்தையுமே தெரியும். பிளாஸ்டிக் லிமிட்னா வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக்கை வந்து பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும் அப்படின்னா அது ஒரு லெவல் வரைக்கும் போகும், அதுக்கு வரைக்கும் தான் அது பிளாஸ்டிக் லிமிட், சரிங்களா? ஒரு ரப்பர் பேண்டை இழுக்கிறோம், ஒரு சர்டைன் இது வரைக்கும் இழுப்போம் இழுப்போம், எவ்வளோ இழுக்கிறோமோ கடைசியாக ஒரு இடத்துல பிய்யும், சரிங்களா? ஸோ அந்த இதுதான், அந்த பிக்கிறதுக்கு பிய்யறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு லிமிட் இருந்துச்சுல, அதுதான் பிளாஸ்டிக் லிமிட். ஸோ இதை சாயிலை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு water content at which the soil can no longer remould without cracking. அந்த சாயில், அதாவது சாயிலோட பிளாஸ்டிக் லிமிட்னா அந்த சாயில் எடுத்து நம்ம எப்படி வேணாலும் மோல்டு பண்ணிக்கலாம், அதுதான் வந்துட்டு பிளாஸ்டிக். அதாவது பிளாஸ்டிக் ஜென்ரலாக பிளாஸ்டிக் சாயிலோட பிளாஸ்டிசிட்டினா டக்குன்னு ஒரு இப்போ ஒரு பீச் மணல் இருக்குது, அதை எடுத்து டக்குன்னு இப்படி ஒரு வீடு கட்டலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஒரு கண்டிஷன்ல ஒரு அது ஈரமா இருக்கிறப்ப அந்த ஈரத்தன்மை அப்படியே கொஞ்சம் போக போறப்ப அந்த பிளாஸ்டிக் லிமிட் வந்து உதிரும், அதை வந்துட்டு நம்மளால மோல்ட் பண்ண முடியாது. அந்த இடம் தான் வந்துட்டு பிளாஸ்டிக் லிமிட் இதில். ஓகே, பட் நமக்கு கொஸ்டின் என்னன்னா minimum water content at which soil will ஃப்ளோனா liquid limit it is. Okay. The temporary structure constructed to exclude earth and water from the work spot where foundation is to be laid within it, it is a dry and open air. இதுக்கு இன்னைக்கு தான் வந்துட்டு கிளாஸ் போட்டிருந்தேன், அதாவது சாரி நேற்று வந்துட்டு கிளாஸ் போட்டிருந்தேன். So coffer dam, temporary structure to remove water அப்படின்னு வந்தாலே வந்துட்டு அது வந்துட்டு காஃபர் டேம், சரிங்களா? கெய்சான் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அது வந்துட்டு கெய்சான் வந்துட்டு ஒரு டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன்ல வந்துடும், சரிங்களா? கெய்சான்லாம் வந்துட்டு டைப் ஆஃப் ஃபவுண்டேஷன். ஸோ ஒரு இடத்துல ஃபவுண்டேஷன் போடணும் அப்படின்னா அங்கே வந்துட்டு கெய்சான், ஓப்பன் கெய்சான் இல்லைனா பாக்ஸ் கெய்சான், நியூமேட்டிக் கெய்சான் வச்சு அப்படியே கான்கிரீட் போர் பண்ண போர் பண்ண அதில் உள்ள தண்ணி அப்படியே வெளியே வரும், தண்ணி அந்த ஸ்லரியை வெளியே அனுப்பும். அது வந்துட்டு கெய்சான் டைப். காஸ்வே அப்படின்னா வந்துட்டு நம்ம காலையில வந்துட்டு நான் சொன்னேன், அதாவது சாரி நேற்று வந்துட்டு நான் சொன்னேன் என்ன அப்படின்னா வந்துட்டு ரெண்டு சைடு தண்ணி இருக்கும், நடுவில் வந்துட்டு அதுக்கு பாதை கொடுத்துருப்பாங்க, அதான் வந்துட்டு காஸ்வே. ரெண்டு சைடு இது நடுவில் வந்துட்டு பாதை கொடுத்துருப்பாங்க. ஓகே, கிரிப்ஸ் அப்படின்னா வந்துட்டு ஒன்றும் இல்லை, இந்த இது இருக்குல்ல ரோட் சைடில் இருக்க அந்த சின்ன இடம் வந்துட்டு கிரிப்ஸ் அப்படிம்பாங்க. ரோடு இல்லைன்னா தண்ணி எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் உள்ள சின்ன இடம், அதுக்கு பேரு கிரிப்ஸ் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு காஃபர் டேம், காஃபர் டேம் வந்து டெம்பரரி ஸ்ட்ரக்சர். அந்த டெம்பரரி ஸ்ட்ரக்சர் கட்டி உள்ளார உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துருவாங்க, எடுத்துட்டு தென் அங்கே ஃபவுண்டேஷன் போடுவாங்க. The center to center distance between the end supports of a bridge are termed as total span. சரிங்களா? டோட்டல் ஸ்பேன்னாலே வந்துட்டு எண்ட் சப்போர்ட். ஸ்பேன்னா வந்துட்டு ஜென்ரலாக ரெண்டு பாயிண்ட்டுக்குள்ளார லென்த். கிளியர் ஸ்பேன் அப்படின்னா வந்துட்டு இப்போ இது வந்துட்டு ஒரு காலம், இது வந்துட்டு ஒரு காலம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் இருக்க இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இந்த ரெண்டு காலத்துக்கு நடுவில் இருக்க அந்த ஓப்பனிங், அதான் வந்துட்டு கிளியர் ஸ்பேன். டோட்டல் ஸ்பேன் அப்படின்னா end to end, center to center, end to end எடுப்போம். சரிங்களா? எஃபெக்டிவ் ஸ்பேன் அப்படின்னா வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு டிஸ்டன்ஸ் பிட்வீன் ஒரு ரெண்டு சப்போர்ட்டுக்கு நடுவில் இருக்க டிஸ்டன்ஸ். சரிங்களா? அதான் வந்துட்டு effective span. So total span அப்படின்னா center to center distance between the end supports of a bridge. Okay.
So 26, the camber of gravel road lies between, இதில் 1 in 25 to 1 in 30 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு என்ன வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு IRC படி, சரி IRC 52 2019, சரிங்களா? அதுதான் வந்துட்டு ஸ்பெசிஃபிகேஷன். அதுபடி வந்துட்டு கிராவல் ரோட்ஸுக்கு வந்துட்டு 1 in 40 to 1 in 33, சரிங்களா? அதுதான் வந்துட்டு கரெக்டானது. ஸோ இது வந்துட்டு தப்பு. So 1 in 40 to 1 in 33, அதாவது 2.5 to 3% gravel water bound macadam ரோட்ஸுக்கு, சரிங்களா? நான் எல்லாத்துக்கும் வேணுமோ சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. எர்த் ரோட்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு 3 to 4%, சரிங்களா? 3 to 4%, அதாவது 1 in 33 to 1 in 25. So பர்சன்டேஜே ஞாபகம் வச்சுங்க, 3 4 அப்படின்னு. 3% அப்படின்னா வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம 100ல் போய் இது பண்ணோம், 100 வந்துட்டு 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு என்ன வருதுன்னு பாருங்க. அதான் 1 in 33. For example இப்போ இங்கே 1 in 25 அப்படின்னு இருக்கா, இதுக்கு மேலே 100 போடுங்க. ஸோ 100 டிவைடட் பை 25 அப்படின்னா 4, இங்கே 4% வரும். இங்கே 100 போடுங்க அதே மாதிரி. ஸோ 100 போட்டிங்க அப்படின்னா வந்துட்டு இங்கே வர்றது உங்களுக்கு 3 பாயிண்ட் சம்திங், 25னா வந்துட்டு 2னா 60, 3னா 90 வரும். ஸோ 3 பாயிண்ட் சம்திங் வரும். ஸோ 3 பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் அப்படின்னு இங்கே வரும், ஓகேங்களா? ஸோ 100 டிவைடட் பை இது என்ன வருதோ அதான் பர்சன்டேஜ். ஸோ எர்த் ரோட்ஸ்க்கு வந்துட்டு 3 to 4%, அதாவது 1 in 33 to 1 in 25. Gravel road இங்கே கொடுத்துருக்கிறது கிடையாது, 1 in 40 to 1 in 33, அதாவது 2.5 to 3%. அதே தின் பிட்டுமினஸ் சர்ஃபேஸ் அப்படின்னா வந்துட்டு அங்கே 2 to 2.5%, அதாவது 1 in 50 to 1 in 40. High bituminous ரோடுக்கு 1.7 to 2.0, 1 in 60 to 1 in 50, சரிங்களா? ஸோ நான் சொன்னதை அப்படியே நோட்டில் எழுதி வச்சிட்டிங்கன்னா போதும். இல்லைனா வந்துட்டு கூகுள் பண்ணுங்க IRC camber values அப்படின்ட்டு. ஓகே, கேம்பர்னா என்னன்னு பின்னாடி ஒரு கொஸ்டின் வரும், அதில் பார்க்கலாம். In transportation and engineering, clover leaf is a type of interchange, சரிங்களா? கிளவர் லீஃப்னா it is a type of interchange, சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் அடிச்சு பாருங்க, நம்ம ரவுண்ட் அபவுட் இது எல்லாமே வந்துட்டு பார்த்துருப்போம், ஓகேங்களா? ஸோ ரவுண்ட் அபவுட் இது எல்லாமே வந்துட்டு பார்த்துருப்போம். ரவுண்ட் அபவுட்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு நிமிஷம் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி எதுனா என்னன்னே காமிச்சிடுறேன். Okay, just a minute. Clover leaf. So இந்த மாதிரி இன்டர்செக்ஷன் வரதான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இன்டர்செக்ஷன் வரதான் கிளவர் லீஃப், சரிங்களா? இந்த மாதிரி ஸோ ரோட்லேருந்து இங்கே அவுட்டர் போகிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இன்டர்செக்ஷன்ஸ் எங்கெங்கே வருதோ it is known as clover leaf intersection, சரிங்களா? ஒரு ரவுண்ட் அபவுட்ல வர்றது. ஓகே, ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். ஸோ இதில் ரெகுலேட்டரி சைன்ஸ் இது எதுவுமே கிடையாது. கிளவர் லீஃப்னாலே it is a type of interchange. Okay, The portion of road between the edge of the road formation and the edge of the pavement is known as வந்துட்டு berm அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Edge of the road formation அப்படின்னா ஒரு ரோடு டோட்டலாக ஃபார்ம் ஆகிற ஒரு இடம் இருக்குல்ல, அதோட எட்ஜில் இருந்து பேவ்மெண்ட், ரோடுக்கு பேவ்மெண்ட் போட்டிருப்பாங்கல்ல, அந்த இது மேலே தார் போட்டு இதோட எட்ஜ் இந்த ரெண்டுத்துக்கும், சரிங்களா? ரோடுக்கு டோட்டல் இடம், இப்போ இதான் ரோடு போடுறதுக்கு டோட்டல் இடம், இதான் வந்து பேவ்மெண்ட், இது வந்துட்டு பேவ்மெண்ட் அப்படின்னா இந்த எட்ஜ்ல இருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் உள்ள கேப் பேரு பேர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப் ஸ்டோன் அப்படின்னா வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம், சைட்ல வந்துட்டு ஒரு லான் மாதிரி இருக்கிற இடத்துல குட்டி குட்டியா அந்த ரோடை சுத்தி குட்டி குட்டியா கல் வைப்பாங்க, அது கர்ப் ஸ்டோன். காட் ஸ்டோன் அப்படின்னா வந்துட்டு நம்ம இதுல போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்க வந்துட்டு கல் இப்படி பெருசா வச்சுருங்களா, பெரிய கல் மாதிரி இருந்து ஸோ அதில் பிளாக் அண்ட் ஒயிட் வந்துட்டு அடிச்சிருப்பாங்க, அங்கங்க அங்கே பிளாக் அண்ட் ஒயிட்ல அடிச்சு ரோட்டோரமா வந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்துட்டு காட் ஸ்டோன். மீடியன் ஸ்ட்ரிப் அப்படின்னா வந்துட்டு ரோட்ல அந்த சென்டர் இதுல இருக்கிறது தான் வந்துட்டு மீடியன் ஸ்ட்ரிப். சரிங்களா? Well graded gravel is denoted by GW. GW அப்படின்னா வந்துட்டு வெல் கிரேடட் கிராவல். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இதோட இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் 119ன்னு நினைக்கிறேன். Okay, 199. So planting of trees on the road side is known as road arboriculture. சரிங்களா? மரம் வளர்க்குறதுக்கு பேர் ரோடு அர்பார்டிகல்ச்சர். சரிங்களா? Planting of trees. The shape of camber best suited for cement concrete pavements. So cement concrete pavementsக்கு வந்துட்டு straight line camber. அதாவது இது ஒரு பாயிண்ட் இருக்குன்னா இப்படி இழுப்பாங்க, ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி. சரிங்களா? அந்த நம்ம பார்க்கறதுக்கு ட்ரையாங்கிள், பட் அது அந்த ஸ்லோப் வந்துட்டு ஒரு மாதிரி கண்ணுக்கே தெரியாது. ஸோ சிமெண்ட் கான்கிரீட் ரோட்ஸ்ல இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் கேம்பர், தண்ணி பட்டோன்னா அப்படியே வடிஞ்சிடுற மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தம் வந்துட்டு 3 டைப் ஆஃப் கேம்பர் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? கேம்பர் அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த ரோடு சர்ஃபேஸ்ல வந்துட்டு ரோடு நம்ம ரோட் பார்க்குறோம்ல, இப்படி மேலே அப்படியே ஒரு சின்ன ஒரு இங்கே இந்த பாயிண்ட்ல ஆரம்பிக்குதுன்னா இங்கே சென்டர்ல வர வர ஒரு சின்ன ஹைட் வந்துட்டு திருப்பி இதே பாயிண்ட்டுக்கு வந்துடும். ஸோ மழை தண்ணி வந்துச்சுன்னா அது அப்படியே ட்ரைன் ஆகிறதுக்காக கொடுக்குற அந்த ஒரு ஸ்லோப் பேர் தான் வந்துட்டு கேம்பர் அப்படிம்பாங்க. ஸோ 3 டைப்ஸ் ஆஃப் கேம்பர் இருக்கு. ஒன்று பேரபோலிக் ஆர் எலிப்டிக்கல் கேம்பர். சரிங்களா? ஸோ இன்னொன்று வந்துட்டு ஸ்ட்ரைட் லைன், இன்னொன்று combination of parabolic and straight line camber. சரிங்களா? பேரபோலிக் அந்த ஸ்ட்ரைட் லைன் தான், எலிப்டிக்கல் தான் வந்துட்டு மெயினாக நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. ஃபாஸ்ட் மூவிங் வெஹிக்கல்ஸ் இருக்கிற இடத்துல வந்துட்டு இது மாதிரி தான் மெயினாக, இதான் வந்துட்டு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. Shear strength of soil is determined by triaxial compression test. இதான் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். டென்சைல் டெஸ்ட்ல வராது, டென்சைல் டெஸ்ட்ல ஷியர் வராது, வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட் வராது, காம்பாக்ஷன் ஃபேக்டர் டெஸ்ட் கண்டிப்பாக அதுலேயும் வந்துட்டு வராது. ஸோ ட்ரைஆக்சியல் கம்ப்ரெஷன் டெஸ்ட்ல தான் வந்துட்டு உங்களுக்கு ஷியர் எவ்வளோ இருக்கு அப்படின்னு வந்துட்டு தெரியும். ஓகே, The soil properties on which their identification and classification are based are known as index properties of soil அப்படிம்பாங்க. ஸோ அதோட which their identification and classification, சரிங்களா? சாயிலோட ஐடென்டிஃபிகேஷன் கிளாசிஃபிகேஷன் எதில் வரும் அப்படின்னா வந்துட்டு கிளாசிஃபிகேஷன் ஆஃப் சாயிலில் வராது, சரிங்களா? ஏன்னா இங்கே கேட்டிருக்கிறதே வந்து கிளாசிஃபிகேஷன். ஸோ இங்கே கேரக்டரிஸ்டிக்ஸ் இண்டெக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ். இண்டெக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்னா relative density, permeability, compaction test, இந்த வாட்டர் அப்சார்ப்ஷன், இது எல்லாமே சேர்ந்து வர்றது தான் வந்துட்டு index properties. The soil properties on which their identification and classification are based on, சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டிஸை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த ஐடென்டிஃபிகேஷன் கிளாசிஃபிகேஷன் எல்லாமே வரும், சரிங்களா? Index properties. The most effective measure in prevent scouring is. So scouring அப்படின்னா சொல்லியிருப்பேன், அதாவது நான் என்னோட லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன், ஒரு ரிவர் ஸ்ட்ரீம் ஓடுது, சரிங்களா? ஒரு ரிவர் ஸ்ட்ரீம் இப்படி ஓடுது அப்படின்னா அதோட வெர்டிக்கலாக அப்படியே தண்ணி போறப்ப அதோட அந்த பெட் லேயர் எங்கெங்கெல்லாம் வந்துட்டு இங்கே இந்த ஒரு பியர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களோ, ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அதோட டாப் பெட் லேயர் அப்படியே அரிச்சு அந்த இடத்த வந்துட்டு அந்த சாயில் அப்படியே சாஃப்ட் ஆக்கி லூஸ் ஆக்கிரும். ஸோ அதுதான் வந்துட்டு ஸ்கோரிங் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அதை எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னா வெலாசிட்டியை கம்மி பண்ணுறதுனால மட்டும்தான் அதை ரெடியூஸ் பண்ண முடியும், சரிங்களா? அவாய்டு ஸ்ட்ரீம் லைன் ஃப்ளோ அதெல்லாம் இல்லை. ப்ரொவைடிங் ஸ்ட்ராங் பியர்ஸ், என்னதான் ஸ்ட்ராங்காக கொடுத்தாலும் சுற்றி உள்ள இதில் மண்ணில் தான் இதாகும். டு have strong foundation, எது இருந்தாலும் வந்துட்டு அந்த இது நடக்கும். அந்த வெலாசிட்டி தண்ணியோட வேகம் கம்மியானா மட்டும்தான் அந்த பெட் லெவல் சாயில் வந்துட்டு அரிக்காம இருக்கும். Okay, the vertical cutting of river bed is known as scour. இதான் வெர்டிக்கல் கட்டிங்னா இதான், சரிங்களா? வெர்டிக்கல் கட்டிங்னா ஆஃப் ரிவர் பெட் வந்துட்டு ஸ்கோர். ஆஃப்ளெக்ஸ் அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்போ தண்ணி அப்படியே போயிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு இடத்துல போயிட்டே இருக்கு, டக்குன்னு அந்த நடுவில் வந்துட்டு ஒரு அதை தண்ணியை ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி வைப்பாங்க. வச்சதுக்கப்புறம் தண்ணி அப்படியே போக முடியாம அப்படியே லெவல் ஏறும். ஏறுறப்ப தண்ணி எங்கேருந்து ஃப்ளோ ஆகுதோ அந்த லெவலையும் இந்த லெவலையும் வந்துட்டு மேட்ச் பண்ணி ஒரு லெவல் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் அஃப்ளெக்ஸ். ஆப்ரான் அப்படின்னா வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு எப்படி சொல்றது, ஒரு அண்டர் வாட்டர் இதுக்குள்ளார போகிறோம். ஸோ எப்படி சொல்றது, மேலே ரோடு இருக்கு, கீழே அண்டர் the subway மாதிரி போகிறோம்ல, போகிறப்ப அந்த இடத்துல வந்துட்டு சைடில் இந்த கான்கிரீட் போட்டு அந்த இடம் வச்சிருப்பாங்க போகிறதுக்கான அந்த இடம், அதான் வந்துட்டு ஆப்ரான் அப்படின்னு பேர். கட் வாட்டர் அப்படின்னா என்னன்னா வந்துட்டு இப்போ தண்ணி வேகமாக போகிறப்ப இந்த இடத்துல ஒரு டேம் இருக்கு, அங்கே பியர் வந்துட்டு வச்சிருக்காங்க, சரிங்களா? பியர் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா வெயிட் அ மினிட். ஸோ இந்த இடம் இப்போ தண்ணி இதுக்கு முன்னாடி இப்படியே வருது அப்படின்னா இதுதான் வந்துட்டு இந்த இடம், இந்த ஃப்ரண்ட், இதுதான் வந்துட்டு கட் வாட்டர், சரிங்களா? இப்போ தண்ணி இந்த டைரக்ஷன்ல இருந்து இப்படியே வருது, சரிங்களா? இப்படியே வருதுன்னா தண்ணியை எந்த தண்ணியோட டைரக்ஷனை எந்த இந்த பியரோட இந்த அடித்த இது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோ அதான் வந்துட்டு கட் வாட்டர். இங்க வர தண்ணியை இப்படி கட் பண்ணி அனுப்புதில்ல, ஸோ இந்த ஃபேஸ், அதனால இதுக்கு பேர் வந்துட்டு கட் வாட்டர் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஓகே, The study to establish the ability of road to accommodate traffic under operating condition. சரிங்களா? அதாவது ability of road to accommodate traffic under operating condition வந்து traffic capacity study. Okay, traffic flow characteristics அப்படின்னா வந்துட்டு என்ன பண்ணுவோம், அதாவது study to ability of the road to accommodate, ஒரு ரோடோட அபிலிட்டி எவ்வளோ டிராஃபிக்கை வந்துட்டு ஒரு ரோடு வந்துட்டு அகாமடேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும் அண்டர் ஆப்ரேட்டிங் கண்டிஷன்ல. ஓகே, அதுக்கு வந்துட்டு டிராஃபிக் ஃப்ளோ கேரக்டரிஸ்டிக் ஸ்டடி வந்துட்டு இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஃப்ளோ, ஸ்பீடு ப்ளஸ் வண்டி எத்தனை வண்டி போகுது, டென்சிட்டி, இது மூணையுமே வந்துட்டு எடுப்போம். இதில் இது தேவையில்லை. ஸோ டிராஃபிக் வால்யூம் அப்படின்னா வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா வந்துட்டு எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு மூவ்மெண்ட் ஆகுது, சரிங்களா? அந்த ரோட்ல ஒரு ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்ல எவ்வளோ vehicles numbers, types and movement of vehicles என்னென்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. ஸோ ஸ்பீட் ஸ்டடினா ஸ்பீடை கண்டுபிடிக்கிறது. ஓகே, இது மூணுமே கிடையாது. டிராஃபிக் கெப்பாசிட்டி ஸ்டடி, சரிங்களா? டிராஃபிக் கெப்பாசிட்டி ஸ்டடியில தான் வந்துட்டு எவ்வளோ டிராஃபிக்கை ஒரு ரோடு அந்த இடம் வந்துட்டு அகாமடேட் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? So that is known as traffic capacity study. Okay, so அடுத்தது rotary is ideally suited for. So rotary அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரவுண்ட் அபவுட், ரவுண்டானா நம்ம இதெல்லாம் பார்க்குறோம்ல, அது எங்கே சூட் ஆகும், அதை எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஹெவி டிராஃபிக், அந்த இடத்துல டிராஃபிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ ஹெவி டிராஃபிக் அங்கே இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு ரவுண்ட் அபவுட் வந்துட்டு கொடுக்குறாங்க. Okay, providing transverse slope throughout the length of the horizontal curve is known as. So transverse slope, horizontal curve, இந்த ரெண்டு வார்த்தை வந்தாலே வந்துட்டு it is known as super elevation, சரிங்களா? சூப்பர் எலிவேஷன் தான் வந்துட்டு டிரான்ஸ்வர்ஸ் ஸ்லோப், ஹரிசான்டல் கர்வ், சரிங்களா? ஒரு ரோடு போயிட்டு இருக்கும் போது, சரிங்களா, ஒரு அவுட்டர் சைடில் வந்துட்டு ஒரு ஸ்லோப் கொடுப்போம். ஸோ இந்த ஹரிசான்டல் கர்வ் கொடுக்கும் டிரான்ஸ்வர்ஸ் இதில். Okay, that is known as வந்துட்டு சூப்பர் எலிவேஷன், சரிங்களா? Super elevation. அதே கேம்பர்னு ஒன்று இருக்கு. கேம்பர் அப்படின்னா வந்துட்டு அதுவும் வந்துட்டு it is a transverse slope. Okay, transverse slope தான். ஓகே, அது எதுக்கு டிரான்ஸ்வர்ஸ் ஸ்லோப்? அந்த ஹரிசான்டல் கர்வ் மாதிரி தான். அது எதுக்கு அப்படின்னா டு ட்ரெயின் the water, சரிங்களா? அது வந்துட்டு வேற வாட்டரை ட்ரெயின் பண்றதுக்கு. ஓகே, கிரேடியன்ட் அப்படின்னா வந்துட்டு ஸ்லோப்னு லாங்கிடியூட்னல் டைரக்ஷன். ஸோ வெர்டிக்கல் அலைன்மெண்ட்னாலும் ரோடோட வெர்டிகாலிட்டி, அந்த சென்டர் பாயிண்ட் வச்சு ரோடு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது. ஸோ கிரேடியன்ட் வந்துட்டு வெர்டிக்கல் அலைன்மெண்ட் நேராக வந்துட்டு இருக்கா, ஸோ அந்த இதில் வந்துட்டு ஸ்லோப் கொடுக்குறது அப் அண்ட் டவுனுக்கு. ஸோ இந்த கிரேடியண்ட்டை ஒரு 4 டைப்பாக வந்துட்டு 5 டைப்பாக பிரிச்சிருப்பாங்க. Road gradient, average gradient, exceptional gradient, limiting gradient, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 5 டைப்பாக வந்துட்டு பிரிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ இதான் வந்துட்டு இந்த 2021 கொஷின்ஸில் உள்ள transportation engineering related questions. Okay, hope இதை வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா please do comment, or if you want anything more, okay, please do comment in the comment box. Video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Please like, share and subscribe to your friends. Okay, thank you. Thanks a lot for watching this video.